Friends, drug-induced psychosis அப்படின்னா என்ன அர்த்தம்? மாத்திரைகளினால் வருகிற புத்தி பேதலித்து விடுகிற தன்மை. நான் யார், நான் என்ன செய்யறேன், எல்லாவற்றையும் இழந்து புத்தி தடுமாறி பித்து பிடித்த நிலைக்கு போறதுதான் சைக்கோசிஸ். ஓகே, இது எப்படி வரும்? மாத்திரைகள்னால வருது. எஸ், நீங்க நெட்ல போட்டு பாருங்க, நிறைய ட்ரக் இன்டியூஸ்டு சைக்கோசிஸ், நிறைய ட்ரக்ஸ் இருக்கு. ஓகே, அட்ரோபின் தொண்டையில அந்த ஆசிட் தன்மையை ஊறுறதை குறைக்க செய்கிற அட்ரோபின், ஸ்கோபோலமைன் அப்படிப்பட்ட மருந்துகள்ல இருந்து இன்னும் நிறைய மருந்துகள் இருக்கு. அதுல சைக்காலஜில, சைக்கியாட்ரி மெடிசன்ல மிகவும் புழங்கப்படுகிற ஒரு மாத்திரை என்னது? MOOD STABILIZERS. MOOD STABILIZERS எபிலெப்சிக்கு அதை கொடுப்பாங்க. ஓகே, ஸோ மூட் ஸ்விங்ஸுக்கு அதை கொடுப்பாங்க, மேனியாக்கு அதை கொடுப்பாங்க, டிப்ரெஷனுக்கும் அதை கொடுப்பாங்க. வெரி காமன்லி ப்ரிஸ்கிரைப்டு ட்ரக். நானே சில சமயங்களில் நான் அதை ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். மூட் ஸ்டெபிலைசர்ஸ் இந்த மார்க்கெட் என்ன செய்யும்? முதல்ல இதே தான் நான் சொல்ற அந்த விஷயங்கள்ல மூட் ஸ்டெபிலைஸ் பண்ணும்போது சஸ்பிஷன் கொண்டு வரும், தாட் டிசார்டர் கொண்டு வரும், தப்பான வழிகளில் நார்மலி அக்செப்டட் விஷயங்கள்ல மைண்ட் போகாம, தாட்ஸ் போகாம தாட் டிசார்டர் ஏற்படுத்தும். தப்பு தப்பா திங்க் பண்ண ஆரம்பிப்பாங்க, இல்லாஜிக்கலா திங்க் பண்ண ஆரம்பிப்பாங்க, சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம திங்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. Thought disorder. அதுக்கப்புறம் அது டெலூஷனல் டிசார்டருக்கு போகும். டெலூஷன்ஸ்னா என்னது? வித்தியாசமான, வேடிக்கையான, உண்மைக்கு புறம்பான ஐடியாஸ் மூளையில வரும். இதுதான் உண்மைன்னு நினைப்பாங்க. என் வீட்டு பக்கத்துல என் கூட இருக்கிற இந்த பெண்ணுடன் என் ஹஸ்பண்டுக்கு தொடர்பு இருக்கு. ஹஸ்பண்ட் எங்க இருக்காரு? அமெரிக்கால இருக்காரு. இந்த பெண் என்னைக்காவது அமெரிக்கா போயிருக்காளா? இல்ல. ஆனாலும் ரெண்டு பேருக்கும் தொடர்பு இருக்கு. டெய்லி என் கணவர் வந்து இந்த பெண்ணோட உறவு கொண்டுட்டு போறாரு, அமெரிக்கா போறாரு. இதுதான் டெலூஷன்ஸ். இவ்வளவு அப்சர்டா இருக்கும். ஸோ மூட் ஸ்டெபிலைசர்ஸ் என்ன கொடுக்குது? தாட் டிரெயில்மெண்ட் கொண்டு வரும், தாட் டிசார்டர் போகும், தாட் டிசார்டர் டெலூஷனல் டிசார்டர்ஸ் ஆகும், டெலூஷனல் டிசார்டர்ஸ் சைக்கோசிஸ் கொடுத்துரும். புத்தி பிறழ்ந்து ரோட்ல இறங்கி நடந்துருவாங்க. நீ அம்மா கிடையாது, நீ டாக்டர் கிடையாது, நீ கொடுக்கறது பாய்சன், நீ யாரையோ வச்சிருக்க. உண்மைக்கு புறம்பாக ஏதோ நினைத்து புத்தி பிறழ்ந்து விடும்.
இதுக்கு நிறைய எவிடன்ஸ் இருக்கு, வாசித்து பாருங்க. நான் உங்களுக்கு சொல்றேன். சயின்டிஸ்ட் இதை ரிசர்ச் பண்ணி உலகுக்கு சொல்றாங்க. அந்த சயின்டிஸ்டுடைய லாங்குவேஜ் எங்களுக்கு புரியும், காமன் மேனுக்கு புரியுற மாதிரி தான் அவங்க கொடுப்பாங்க. ஆனாலும் நாங்க அதை சீக்கிரம் புரிந்து கொள்வோம். புரிந்து கொண்டு உங்களிடம் நான் வந்து சேர்க்கிறேன். ஓகே, புரிந்து கொள்ளுங்கள். மூட் ஸ்டெபிலைசர்ஸ் உடைய பக்க விளைவுகள் thought disorder, delusional disorder and psychosis, frank psychosis. எபிலப்சிக்கு கொடுப்போம், மூட் ஸ்டெபிலைசேஷனுக்கு சைக்கியாட்ரி மெடிசன்ல கொடுப்போம், நியூராலஜி டாக்டர்ஸ் கொடுப்பாங்க, ட்ரைஜெமினல் நியூராலஜி, அப்படிப்பட்ட பல விதமான நோய்களுக்கு இதை தான் கொடுக்குறோம். ஓகே, நிறைய பேர் டாக்டர் சொல்லி சாப்பிடுவாங்க. நிறைய பேர் இந்த மாத்திரை தானே, டாக்டர்கிட்ட போனா இதே மாத்திரை தான் சாப்பிட சொல்லுவாரு, இதுக்கு நம்மளே வாங்கி சாப்பிட்றோம், எவ்வளவு பணம் லாபம் நமக்கு அப்படி என்று அபத்தமாக நினைத்து கொண்டு நிறைய பேர் நீங்களே வாங்கி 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 சாப்பிட்றீங்க. ஓகே, ஒரு வியாதி குணமாக பல வியாதிகள் முளைத்து விடும். Okay, be careful.